வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை பேருக்கு சிறுதானியங்கள் தெரியாது பாருங்கோ. இது வந்து திணை அரிசி. ஒரு கிலோ திணை அரிசி வந்து ஏழு டாலர், செவன் டாலர்ஸ் கெனேடியன் டாலர்ஸில் செவன் டாலர்ஸ். இதுதான் திணை அரிசி. நல்ல பொன் மஞ்சள் கலரில் இருக்குது பாருங்கோ. திணை அரிசி வந்து கண்ணுக்கெல்லாம் நல்லதாம், அதனால் திணை அரிசி வாங்கி வச்சுருக்கிறேன். இது வந்து குதிரை வாளி அரிசி பாருங்க. இது வந்து வரகு அரிசியை விட கொஞ்சமாக சின்னன். வரகு அரிசி இதை விட கொஞ்சம் பெருசு. இது கடுகை விடவே சின்னதாக இருக்குது அப்படி. இதுதான் குதிரை வாளி அரிசி. இது வந்து எல்லாருக்கும் கூடுதலாக இப்போ தெரியும் கம்பு, கம்பரிசி, பேர்ல் மில்லட். இது வந்து கம்பரிசி. இதை நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்களன்னு சொன்னால், எல்லாத்தையும் சம அளவில் கலந்து திடீரென்று அப்பம், தோசை, இட்லி செய்கிறதுக்கு கமா கலவை செய்ய போகிறேன். அதுக்கு இதில் பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து கலந்து வச்சுக்கிறேன். இனி இதை வந்து கழுவி காய வச்சு தான் நான் இதை மா மா மாவாக்கணும். அதுக்கு இப்போ எல்லாம் சம அளவில் எடுத்து வச்சுக்கிறேன். இதில் ரெண்டு பொருள் வந்து நான் உங்களுக்கு காட்டையில் பாருங்கள், சிவப்பு பச்சை அரிசியும் உளுந்தும் சேர்த்து வச்சுக்கிறேன். அப்போ அஞ்சு பொருள் இதுக்கு சேர்த்து வச்சுக்கிறேன். இதை வந்து கழுவி காய வச்சு மாவாக்கணும். இந்த கனடா நாட்டில் வந்து கழுவி காய வைக்கிறது என்பது சாத்தியம் இல்லை. ஹீட்டரில் வைக்கலாம், ஆனால் கொஞ்சம் மட்டும் சொன்னால் வைக்கலாம். இது கொஞ்சம் நிறையவா இருக்கிறபடியால் நான் இதை வந்து கழுவி போட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி வடிய விட்டுட்டு சட்டியில் வந்து கொஞ்சம் வாட்டி எடுக்கிறது, அதாவது வறுத்தெடுக்கிற வாட்டி எடுத்தால் அந்த ஈரலிப்பு இல்லாமல் போயிடும். அதுக்கு பிறகு ஒரு கிளாரி காய விட்டோம்னா டப்புன்னு காஞ்சிடும். அப்போக்கே காட்டுறேன். இதுதான் சிறுதானியங்கள், எல்லாரும் பார்த்து வையுங்கள். சிறுதானியம் உடலுக்கு மிகவும் நல்லது. கூகுள் சர்ச் பண்ணி பாருங்கள், அதில் எல்லா பெனிஃபிட்டும் தெரியும். நன்றி, வணக்கம். நல்ல ஒரு அழகாக இருக்குது வடிவான அரிசிகள். சரி.